ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் பக்கத்தில் இருக்க பார்க்கை தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க, இந்த ரோடு வழியாக போனோன்னா அந்த பார்க்கை நம்ம ரீச் பண்ணிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வாக்கபிள் தான் எங்களோட அப்பார்ட்மெண்ட்ஸ்லேருந்து. ஸோ என்னோடய கிட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ நான் அப்படியே ஒரு வாக்கிங் வந்தேன், அந்த பார்க் வழியாக போனோம். ஸோ அதனால் உங்களுக்கு எல்லாம் இதில் எடுத்தேன். இதில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இந்த பார்க்கில் இருந்தது அப்படின்னா, நம்ம ஊர்லெலாம் ஒரு எல்லோ செவ்வந்தி அண்ட் ஒயிட் செவ்வந்தி இருக்கும். இங்கே வந்து ரெட் கலர், அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலர் மாதிரி ஒரு செவ்வந்தி கூட இந்த பார்க்கில் இருக்கும். ஸோ அதை தான் நான் எடுத்திருக்கேன், உங்களுக்கெல்லாம் காட்டுறேன் வாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணுற ஏரியா தான். உட்காந்து சில பேர் உட்காந்துட்டு எந்திரிச்சு போவாங்க வாக்கிங் பண்ணிவிட்டு. ஸோ இதுதான் நான் சொன்னேன் அந்த ப்ரௌன் கலரு இல்லைன்னா ரெட் கலர் மாதிரி நல்லா டார்க் ரெட் கலரில் செவ்வந்தி இருந்தது. இந்த செடியில் பார்த்திங்கன்னா செடியே தெரியாத அளவுக்கு பூ நிறைய இருந்தது. பார்த்திங்கன்னா செடி அடியில் தான் இருக்குது, பட் பூ பார்த்திங்கன்னா இதுதான் நான் சொன்னேன். ஸோ ரெட் கலர் செவ்வந்தி பார்க்காதவங்க நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்குள்ளே சொல்லுங்கள். ஸோ நம்ம ஊரில் எல்லோ இருக்கும், ஒயிட் இருக்கும், இந்த செவ்வந்தி இருக்கான்னு எனக்கு தெரியலை. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு புதர் மாதிரி புஷ் மாதிரி அழகாக அப்படியே கீழே அடுக்கி வச்சது மாதிரி இருந்தது. பட் செடி இருக்குது கீழே, நானே செடி இருக்கான்ட்டு டவுட்டில் தான் பார்த்தேன். பட்டு ரொம்பவே ஒரு செடியில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200க்கு மேலே இருந்தது. குட்டி குட்டியாக அழகாக அந்தளவுக்கு அவங்க வந்து ஆர்கானிக் உரம் போடுறாங்க. ஸோ வெதரும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6 டிகிரி 5 டிகிரி இருக்கனால நிறைய வந்து நல்லா ஹெல்த்தியாக அழகான வளர்ந்துருக்கு செடி. ஸோ அதுக்கேற்றதுனால ஃப்ளவர்ஸும் நிறையவே வளர்ந்துருக்கு. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. வாசனையே ஒரு லைட்டான ஒரு வாசனையில் இருந்தது. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ அப்படியே இந்த பக்கமாக போகலாம். ஸோ போனால் எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் வந்துடும். ஸோ இந்த பார்க் அரௌண்ட் தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ ஆப்போசிட்டில் வாக்கிங் போயிட்டு நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. நான் அவங்களெல்லாம் கவர் பண்ணலை. ஸோ அவங்களெல்லாம் காட்டாமல் நான் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். என்னோடய வீடியோக்கு நீங்கள் வாக்கிங் வீடியோ அண்ட் இலையுதிர்கால வீடியோக்குள்ளே ரொம்ப ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னோடய நன்றி நான் இப்போ தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அவங்களாம் பிடிச்சிருந்து அவங்களோட அந்த வாக்கிங் வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கும் வாக்கிங் போகும்போது நான் கேப்சர் பண்ண வீடியோ தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய வீடியோ கீழே சொல்லுங்கள். நிச்சயமாக நான் நியூ வீடியோ எடுக்க ட்ரை பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ உங்களுக்கு நியர்பை உள்ள இடத்துல தான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக வாக் போகணுங்க. அபோவ் 30+ இருக்க சகோதரிகள் நிச்சயமாக நீங்கள் நடக்கிறது ரொம்ப நல்லது. என்னோடய ஒப்பீனியனும் அதுதான். இது கம்பல்சரி கிடையாது. ஸோ இந்த பார்க் இவ்வளோ தான். ஸோ இதோட என்னோடய வீடியோ நான் முடிச்சுக்கிறேன்.
ஸோ ஒரு இந்த வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அணில் அழகாக அந்த பக்கமாக ஓடிட்டு இருந்தது. இதுதான். ஸோ அதை பார்த்தோன்னே நான் நின்றுட்டேன். ஸோ நின்றுட்டு அப்படியே உங்களுக்கு அதை வீடியோ கேப்சர் பண்ணேன். ஸோ அந்த பக்கமாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, நல்லா குண்டு குண்டுன்னு இருந்தது அந்த அணில் பார்க்குறதுக்கு. இந்த ஊரில் கருப்பு கலர் டார்க் பிளாக்காக இருந்தது. நிறைய அணில் இருக்கும். நம்ம ஊரில் கொஞ்சம் கிரே கலராக இருக்கும் இல்லையா, பட் இங்கே நல்லா டார்க்காக குண்டாக இருந்தது. ஸோ இந்த போது பார்த்தீங்களா. ஸோ அதை உங்களுக்கு காட்டணுங்கிறக்காக தான் நான் வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாக வீடியோ கீழே சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சகோதரிகள் லைக் பண்ணாமே நீங்கள் விட்டுறீங்க, பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பட்டனையும் அழுத்துங்க. Thank you so much. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னோடய வாக்கிங் வீடியோவில் இந்த மாதிரி எடுக்க சான்ஸ் கிடச்சுன்னா நிச்சயமாக எடுக்கிறேன் நான். Thank you. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.